அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனல்லேருந்து ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ இந்த பதிவு வந்து என்னென்னா, இப்போ ஏலக்காய் பிளான்டர்ஸ் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து கூப்பிட்டு கேட்டிருந்தீங்க, ஜைட்டானிக் உரம் ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையா அப்படின்னு சொல்லியும் கேட்டீங்க. நம்மளது வந்துட்டு நம்ம டீலர்ஸுக்கிட்ட தான் நம்ம ப்ராடக்ட்டு கிடைக்கும். இப்போ ஆத்தரைஸ்டு டீலர் வந்து பார்த்திங்கன்னா கம்பம் பாலாஜி, கட்டப்பனாவில் வந்து கிராப் மேக்ஸு, எட்டாம் மைலில் வந்து நோவல் அக்ரி, பத்து முறியில் வந்து கேஎம்சி, ஒன்றாம் மைலில் வந்து மாஸ் அக்ரோ. இவங்க தான் நம்ம ஆத்தரைஸ்டு டீலர். அவங்கக்கிட்ட தான் வந்து நம்மளோட ஒரிஜினல் நம்ம ஜைட்டானிக் எம்எல்லாம் கிடைக்குது. இப்போ சில பேர் வந்து சில போலியான விஷயங்கள் நம்மளோட பேக்கிங் வர மாதிரி போய் இப்போது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ரேட்டு கம்மின்னு சொல்லிட்டு. அதை வாங்குகிற விவசாயிகள் வந்து அந்த ரிசல்ட் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அது வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இதுக்கும் வந்துட்டு நாங்கள் பொறுப்பு இல்லை, ஏன்னா அது நம்ம ஆத்தரைஸ்டு டீலரே கிடையாது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுனால ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அதை நான் கம்பெனியில் பேசி இப்போ வந்து நாங்கள் பேக்கிங்கு இதுகெல்லாம் எல்லாமே மாற்ற போகிறோம். இந்த பதிவு வந்து நான் அடுத்து ஃபர்தராக வந்து புது பேக்கிங் நமக்கு கிடச்சிரும். அப்போ வந்து இந்த ஆத்தரைஸ்டு டீலர்கிட்ட தான் நம்ம ப்ராடக்ட்டு கிடைக்கும். அது என்னென்ன பேக்கிங் எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த ஃபோட்டோ வந்து இந்த பதிவில் வைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய போலியான ப்ராடக்ட்டு டூப்பான் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வருது. ஏன்னா சில பேர் பயன்படுத்தி அதில் வந்து ரிசல்ட் வரல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் நான் வந்து கேட்டிருக்கேன். அதனால தான் இந்த பதிவை வந்து நான் வேகமாக உங்களுக்கு புது பேக்கிங் வந்தோடனையும் சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் சில பிளான்டர்ஸ் வந்து இதை வாங்கி பயன்படுத்தி ரிசல்ட் வரல அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இதை பார்த்து யாரும் ஏமாந்துட வேண்டாம் அப்படிங்கிறதுக்கானது தான் இந்த புது பேக்கிங் வந்து மேபி பிப்ரவரியிலிருந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் பயன்படுத்துகிற விவசாயிகள் வந்து இந்த ஆத்தரைஸ்டு டீலர்கிட்ட வாங்குங்க. இப்போ ரேட்டு கம்மி அப்படிங்கிறதுக்காக வந்து குவாலிட்டி இல்லாத பொருளை வாங்கி ஏமாறாதீங்க. அதை தான் இந்த பதிவில் வந்து நான் சொல்ல வரேன். ஏன்னா இதனால் வந்து எங்கள் பொருள் பேரும் கெடும். ரெண்டாவது நூறுரூவா கம்மி ஐம்பது ரூபா கம்மிங்கிறதுனால அந்த ரிசல்ட் வரல அப்படின்னா அது உங்களுக்கும் பயன் இல்லாமல் போயிடும், எங்களையும் நீங்கள் தப்பாக நினைக்க தோணும். அதனால தான் வந்து இதை ஓப்பனாகவே இந்த இதில் சொல்கிறேன். அடுத்து புதுசாக வர்ற பேக்கிங்களையும் நான் இதில் ஃபோட்டோஸ் வைக்கிறேன். நம்ம ஏலத்துக்கும் இப்போது ப்ராடக்ட்டும் இம்ப்ரூவ் பண் பண்ணியிருக்கோம். அந்த குவாலிட்டியும் நல்ல விதமாக வரும். இந்த பேக்கிங் வந்து எங்கேயும் கிடைக்காத மாதிரி அடுத்து கம்பெனிலையும் எங்கள் கம்பெனிலையும் வந்து பேசி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஷார்ட் டைம் கிராப் தனியாகவும் நம்ம ஏலத்துக்கு தனியாகவும் நம்ம வந்து இப்போ கொடுக்க போகிறோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு இதில் வச்சு காமிக்கிறேன். இது போலியை பார்த்து யாரும் ஏமாறாதீங்க, அதான் இதில் நான் சொல்ல வர்றது. இதை நமக்கு வரக்கூடிய பேக்கிங்கோட டிசைனு எம்மு, கோதான், சுரக்ஷா எல்லாமே. இந்த ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன, இதுக்குள்ளே என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்குங்கிறது ஃபர்தராக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.